அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆசிரியர் குரல் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு தினத்துல நம்ம என்ன முக்கிய விஷயத்தை பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய ஒரு திட்டம், சென்னை மாநகராட்சியில் பணியாற்றக்கூடிய அத்தனை பேருக்குமே காலை, மதியம், இரவு என்று 3 வேளையும் அவர்களுக்கு விலையில்லாத உணவு வழங்கப்படும். அதுவும் தரமான உணவு வழங்கப்படும். அந்த உணவு எப்படி வழங்கப்படும்னா, சூடாக வழங்கப்படும். ஒவ்வொரு தூய்மை பணியாளர்களுக்கும் அவர்களுக்கு விரும்பிய வகையிலே மிகச்சிறந்த உணவை, சத்தான உணவை சுகாதாரமாக சமையல் பண்ணி அவர்கள் இருக்கின்ற பணி செய்கின்ற இடத்திற்கே கொண்டு போய் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான திட்டத்தை இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறார். நிச்சயமாக ஒரு ஆசிரியராக இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்டிருக்கிற ஒவ்வொரு தனி மனிதனும் யோசித்து அதற்கு ஒரு நன்றியை தெரிவிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு முதலில் இந்த திட்டத்தை அறிவித்திருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ஆசிரியர் என்ற முறையிலே ஒரு பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையை சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நாட்டிலுமே இப்படி ஒரு திட்டத்தை யாராவது சிந்தித்து பார்த்திருப்பார்களா அப்படின்னா நிச்சயமா எனக்கு தெரிஞ்சு அதில் இதுவரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை. தமிழ்நாட்டில் அதுவும் வரக்கூடிய டிசம்பர் 6ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மாநகராட்சிகள் மற்றும் நகராட்சிகளிலே பணிபுரியக்கூடிய ஊழியர்களை அவர்களுடைய வேலை பளுவின் காரணமாக அவர்கள் சமைத்து உண்ணுவதற்கான நேரம் அந்தந்த நேரத்தில் கிடைக்குமா, எங்கே வேலை செய்கிறாங்களோ அந்த இடத்துல சரியான உணவு கிடைக்குமா என்று தெரியாத சூழ்நிலையில் அவர்களுக்கு பணிபுரிகின்ற இடத்திலேயே தமிழகம் முழுவதும் விரிவாக்கம் செய்யப்படும் இந்த திட்டம் அப்படின்னு சொல்லியிருப்பது உள்ளபடியே ஒரு மாண்புமிகு முதல்வர் என்பதை காட்டிலும் மாண்புமிகு மனிதர் என்பதனை இங்கே நிலைநாட்டியிருக்கிறது. உலகத்திலே பசி பிணி இல்லாமல் ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆவலாக இருக்கும். அந்த வகையில தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் இன்றைக்கு பசி இல்லாத தூய்மை பணியாளர்கள், அவர்களுக்கு நோய் நொடி இல்லாத வாழ்க்கை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல்வேறு மருத்துவ முகாம்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்பதையும் சுட்டிக்காட்டி தன்னுடைய உரையிலே நிகழ்த்தியிருந்தார். உண்மையை சொல்லணும் அப்படின்னா, இப்படி ஒரு முதலமைச்சர் நம்முடைய தமிழகத்தை ஆண்டு கொண்டிருப்பதும் அந்த காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதும் நிச்சயமா ஒரு பெரிய மகிழ்ச்சிக்குரிய செய்தியாகவே நான் இதை கருதுகிறேன்.
இன்றைக்கு அறிவிக்கப்பட்ட அந்த 3 வேளை உணவு திட்டத்தில் அவர் குறிப்பிட்டு பேசுகிற போது, இந்த தூய்மை பணியாளர்கள் அப்படிங்கிறவங்க அவர்கள் வேலை செய்யவில்லை, இந்த தமிழகத்திற்கு சேவை செய்கின்றார்கள் அப்படின்னு சொல்றாரு. எத்தனை கருணை உள்ளம் இருந்தால், எத்தனை உயர்வான எண்ணம் இருந்தால் இப்படி ஒரு முதல்வரால் அப்படி பாராட்டி பேச முடியும். உண்மை அதுதான். அதோடு அவருடைய பேச்சில் இருக்கக்கூடிய முக்கியமான சாராம்சம் என்ன அப்படின்னா, தூய்மை பணியாளர்கள் படும் கஷ்டங்கள் நமக்கு தெரியும். அதாவது ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வீட்டில் பயனில்லை என்று தேவைப்படலை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா வீசக்கூடிய பொருட்கள் தான் குப்பைகள். அந்த குப்பைகளை ஒவ்வொரு இடத்திலையும் சேகரித்து அதை முறையாக பிரித்து நம்முடைய சமூகத்தை தூய்மையாக்கி வைத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும் அப்படின்னா, தனி மனிதனுடைய தூய்மை, தனி மனிதனுடைய ஒழுக்கம் இங்கு சிறப்பாக இருந்தால் தூய்மை பணியாளர்களுடைய வேலை பளு குறையும் அப்படின்னு அவர் சொல்றார். உண்மையாலுமே ஒரு முதலமைச்சர் இப்படி உன்னதமா உணர்வுபூர்வமா தன் மக்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்தை எவ்வளவு அழகாகவும் ஆழமாகவும் அழுத்தமாகவும் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது அது நிச்சயமா வியக்க வைக்கிறது. தமிழக முதலமைச்சருடைய இந்த திட்டத்தினால வரக்கூடிய காலங்களில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நகராட்சி மாநகராட்சியில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்களும் பயன்பெற இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் சொல்லும்போது ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட்டு சொன்னார். தூய்மை பணியாளர்களுடைய இறப்புக்கு பிறகு அவர்களுக்கு வழங்கக்கூடிய 5 லட்சத்தை இனி வரக்கூடிய காலத்தில் 10 லட்சமாக வழங்குவேன்னு சொன்னார். அதை காட்டிலும் இன்னொரு முக்கியமான திட்டத்தை சொன்னார் பாருங்க. தூய்மை பணியாளர் எங்காவது அந்த பணியில இருக்கிற போது அவர்களுக்கு ஏதேனும் ஒரு சுகவீனம் ஏற்பட்டு இறந்து போனால் 30 லட்சமாக வழங்கப்படும் என்ற ஒரு அரிய விஷயத்தையும் சொன்னார். அது மட்டும் இல்லைங்க, அதில் முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கல்வி மட்டும்தான் இந்த மனிதனுக்கு சொத்து. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த சொத்தையும் யார் வேணுமானாலும் அபகரிச்சிடலாம், அதை அழிச்சிடலாம், நாமளே செலவழிச்சிடலாம். ஆனால் கல்வி மட்டும்தான் யாராலையும் அபகரிக்க முடியாத ஒரு சொத்து அப்படிங்கிறத தன் சொந்த எண்ணத்திலிருந்து உருவான வார்த்தைகளை அப்படியே சொன்னார் பாருங்க. அதை சொல்லும்போது குறிப்பிட்டு சொன்னார், ஒரு மாநகராட்சியில் பணியாற்றிய தூய்மை பணியாளரின் மகள் குரூப் 2 எக்ஸாம்ல பாஸ் பண்ணி அவங்க இன்னைக்கு ஒரு மாநகராட்சி, அதாவது ஒரு நகராட்சியினுடைய ஆணையராக பதவியேற்றிருப்பதை அங்கே குறிப்பிட்டு சொல்லி, வரக்கூடிய காலங்களிலும் இங்கே இருக்கக்கூடிய தூய்மை பணியாளருடைய குழந்தைகள் உயர்ந்த கல்வி கற்று அவர்களும் நிறைய உயர்ந்த பதவிகளில் அமர வேண்டும். அப்படி அவர்கள் அமர்வதற்கான ஆணைகளை நானே வழங்க வேண்டும். அதற்காக அந்த தூய்மை பணியாளருடைய குழந்தைகளுடைய கல்விக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து தருவதாக சொன்ன முதலமைச்சரை நிச்சயமாக பாராட்டுவதற்கு மட்டுமல்ல, அவருக்கு எப்படி நன்றி தெரிவிப்பது என்றே தெரியவில்லை. இப்படி மிகச்சிறந்த திட்டங்களை எல்லாம் ஒவ்வொரு பகுதியாக பார்த்து ஒவ்வொரு யாருக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத நினைச்சு அதை ஒவ்வொரு அறிஞர் பெருமக்கள்கிட்டையும் தெரிஞ்சு அந்த பணியாளர்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நேரடியாக கள ஆய்வின் மூலமாக தெரிந்து கொண்டு அவர்களுக்கு செய்கின்ற ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செய்கின்ற முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கின்ற இந்த நேரத்தில் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் சார்பாகவும் ஒரு வேண்டுகோளை வைக்காம நம்ம விடைபெற முடியாது. அது என்ன அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று தான். அது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் வேறு எதனை கேட்டும் இவ்வளவு அதிகமாக அழுத்தமாக பேசினது கிடையாது. ஆனால் நாங்கள் நம்புகின்றோம், எப்பொழுதுமே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய வழியில் நடத்தக்கூடிய இந்த ஆட்சியிலேயே, உங்களுடைய தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த ஆட்சியிலேயே அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா உங்களுக்கு தெரியாதது அல்ல. பழைய ஓய்வூதிய வாழ்வாதார திட்டம் அப்படிங்கிறதுடைய ஒரே திட்டம்தான். நீங்கள் வேற எதை கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் கூட அது பற்றி நாங்கள் ரொம்ப கவலைப்படக்கூடிய அவசியம் இல்லை. ஆனால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்ட அந்த குழுவினுடைய அறிக்கையை உடனடியாக பெற்று டிசம்பர் மாதத்துக்குள்ளேயாவது நீங்கள் அறிவிப்பீர்கள் என்ற நம்பிக்கை 100% எல்லா அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கும் இருக்கிறது. அதே போல எனக்கும் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த உன்னதமான திட்டத்தை, புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்தி இந்த வரலாற்றிலே மிகச்சிறந்த உன்னதமான முதல்வர் என்ற சாதனையை முத்தமிழறிஞர் கலைஞருக்கு பிறகு நீங்கள்தான் இந்த அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு என்றைக்கும் பாதுகாவலன் என்கின்ற உணர்வினை எங்களுக்கு ஏற்படுத்துவீர்கள் என்ற நம்பிக்கையோடும், இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் என்கின்ற அந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்து தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்றைக்கு நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு திட்டங்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, வருங்காலங்களில் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் என்றைக்கும் உங்களுக்கு உறுதுணையாக, உங்களுக்கு என்றைக்கும் நாங்களெல்லாம் ஒரு சேவகனாக இந்த தமிழ்நாட்டின் உயர்வுக்கு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் உங்கள் வழியை பின்பற்றி உங்களோடு துணை நிற்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.